வாழ்வோம் வாழி. சாமி கும்பிடுறதுக்கு என்ன வேணும்? இப்ப நான் சொல்றேன், நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு போதும், வேற எதுவும் வேண்டாம். வேற எதுவும் வேண்டாம். நம்பணும். யார நம்புறது? நம்ம இப்ப நம்பி நம்பி தானே கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? யாரை நம்பணுங்கிறதுல கணக்கு வேணும். அததான் சொன்னேன், உண்மை குரு. இந்த ஞான பயணத்துல நீங்க தேட வேண்டியது குருவை. குரு யார் is the representative of God. மண்ணை பொறுத்த அளவு நானே குருவாக வந்து வாய்த்தால் மட்டும்தான் பார்த்துட்டா கர்மாவை நீக்க முடியும். இதான் உண்மை. மாத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எந்த காலம் பேசினாலும் சொன்னாலும் இதேதான் உண்மை, வந்து கொண்டேதான் இருக்கும். அப்ப உங்க கர்மாவை போக்கணும்னு சொன்னா உங்களுக்கு யார் வேணும்? உங்களை மாதிரி பாடி சிஸ்டம் உள்ள அப்பதான் நான் சொல்லி காட்ட முடியும். இப்ப உங்களுக்கு இடதுபுறம் மூச்சை இழுங்க அப்படின்னு சொன்னா அப்படியே முழிச்சுட்டே இருப்பாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? உடனே இடதுபுறம் மூச்சு இழுத்து வலதுபுறத்தை அழுத்தி பிடிச்சிட்டு இடதுபுறம். அப்ப நேரில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கையை தூக்கி இந்த விரலை மடிங்கன்னா எந்த விரல? அப்ப அவர் காட்டுகிற பொழுதுதான். ஏன்னா உருவத்துக்கு உருவம் தான் வசப்படும், புரியும். அப்ப உருவமாக வந்து இந்த சிஸ்டத்தினுடைய டெமோ சிஸ்டம் நான் உங்களுக்கு அப்படி வச்சுக்கங்க, ஒரு டெமோ சிஸ்டத்தை காட்டணும் இல்லையா? அதுதான். பட் நீங்க உங்க சிஸ்டத்தை தான் பயன்படுத்தணும், என்ன வந்து பயன்படுத்த முடியாது. அதை எப்படி கொண்டு வரலாம்னு சொன்னா, என்னுடைய படத்தை உங்களுடைய நெற்றி பொட்டில் நீங்கள் பதிக்க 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 உங்கள் பதிவுகள் எல்லாம் அற்று போகும். அப்ப அது எப்படி பதியும்? அதுக்கு கம்மு தான் நம்பிக்கை. இதெல்லாம் சொல்லி கொடுத்த விஷயம், கம்மு தான் நம்பிக்கை. அப்ப அந்த நம்பிக்கையை வைத்து நீங்க இந்த படத்தை அப்படியே முறி ஏற்றி வச்சீங்கன்னா, படம் பதிந்து விட்டால் பார்த்த மாத்திரத்திலே உங்களுக்கு காட்சி கிடைக்கும். அப்ப காட்சி கிடைக்கிற பொழுது நினைவுகள் வசமாகிவிடும். காட்சியை வச்சுதானே நினைவு, நினைவு வச்சு கூட காட்சி வர. ஏன்னா நீங்க ஒரு நினைக்கும் போது கண்ணா பின்னான்னு தப்பா கூட வரலாம். ஆனா காட்சியை நினைச்சிட்டீங்கன்னா நினைவு அதை ஒட்டி தானே வரும். இப்போ அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க நினைக்கிறீங்க ஒரு நல்ல கார் வந்து நின்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க. எந்த காடி இருக்கலாம், ஓல்டு காடி இருக்கலாம், புதுசு இருக்கலாம், மாடல் நிறைய இருக்கலாம். அவன் எதுன்னு சொல்ல முடியாது. அந்த நினைவு காடி அவ்வளவுதான். பட் ரியலா இல்ல, ஒரிஜினல் இல்ல, மேட்சிங் இல்ல. பட் அதே நேரத்துல முதல் காடியை பார்த்துட்டீங்க, அது ஆடி.
ஆடிய வாடின்னு கூப்பிட்டா அது பக்கத்துல வந்து நிக்கும். இப்போ உங்க நினைவுக்கும் அந்த ஆடியும் ஆடி காரன் கரெக்டான அது அம்பாஸ் வராது, வால்வோ வராது இல்லையா? அப்ப ஒரிஜினல் ஆகுது இல்லையா? அப்ப முதல் உங்களுக்கு என்ன வேணும்? காட்சி வேணும். காட்சியை பெற வேண்டும். காட்சிக்கு பிறகுதான் நினைவுக்கு போக முடியும். நம்ம என்ன நினைச்சோம், நான் கண்ணை பொத்தி நினைச்சிருவேன், நான் நினைச்சிட்டே இருக்கிறேன், நான் சொல்லிட்டே இருக்கிறேன், சொல்லிக்கிட்டே இரு. எத்தனை வருஷம் ஆனாலும் பிரயோஜனம் கிடையாது. இப்ப நீங்க நிறைய வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பாட்டிகள்லாம் மந்திரம் ஊரு ஏத்தி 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 அப்படி இருக்கும், பிரயோஜனம் இல்லை. அவங்க நான் நினைச்சேன், எனக்கு தோணுச்சு வந்து ஒண்ணு சும்மா மாயைதான், கற்பனை தான், ஒன்னும் பட்டு பட்டு நடக்குது. எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. ஒரு பெரியவர், அவருக்கு வந்து அப்பவே வந்து 94 வயசு, 94, 94, 95. பட் நல்லா நடந்து வருவார். என்ன ஞாபகம் இருக்கு, ஐயர் அவரு வேட்டி வந்து தொப்புளுக்கு மேலதான் கட்டியிருந்தாரு, ஒரு நீல கலர் ஷர்ட், ஆஃப் கை சட்டை. என்ன அவர் பார்க்க வருகிற பொழுது நைட்டில விபூதி சந்தனம் இதெல்லாம் நல்லா பூசிட்டு ரொம்ப பக்திமான். என்ன பார்க்க வர்ற வயசு 94, ஆனா நடந்து வர்றதெல்லாம் ஒரு ஆட்டம் கீட்டம்லாம் இல்ல, ரொம்ப ஸ்டேபிளா வர்றேன். என்ன கையை எடுத்து கும்பிட்டார், வணக்கம் சாமின்னா. அங்க யாரை பார்த்தாலும் சாமி சாமி தானே, ஆ சாமியா இருந்தாலும் சாமி தான். அவர் என்ன சாமி இருந்தாலும் நான் அவரை சாமி இருந்தார். நான் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போயிருந்தோம். அந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்தாரு. உங்களை பத்தி என் நண்பர் சொன்னாரு, அதான் நேர்ல தரிசிட்டு போலான்னு வந்திருக்காரு. சரி சொல்லுங்க என்ன. என் சின்ன வயசுல இருந்து அம்பாள் மீது எனக்கு ரொம்ப பற்று, அம்பாள் மீது அவ்வளவு பற்று. மந்திரங்கள் எல்லா மந்திரமும் படிச்சிருக்கேன், எல்லா மந்திரமும் சொல்லுவேன். அதை அப்படியே நான் பயிற்சி பண்ணிட்டே தான் இருக்கேன் இதுவரை. பட் அம்பாள் தரிசனம் கிடைக்கலையே. உருவத்தை வச்சிருப்பேன், கண்ணை பொத்துனா அது தெரியும், அவ்வளவுதான். என்கிட்ட பேசணும், நடக்கிறத சொல்லணும், நான் தானே நினைச்சிட்டு இருக்கேன், அது சொல்லலையே. அம்பாள் என்கிட்ட பேசணுமே, நிஜமான அம்பாளை நான் பார்க்கணும். இது நடந்த நிகழ்வு, நான் யார்கிட்ட சொல்லல. எனக்கு சிரிப்பு தான் உண்டு. நீங்க சொல்லிட்டு இருக்கிறது படிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் உங்க நினைவுக்குள்ளதான் கொள்வீர்கள். நேர்ல பார்த்து நீங்க அதை உள்ள கொள்வீர்கள். நீங்க காதலுக்கு அவ்வளவு பகர் இருக்க காரணம் இதுதான்.
லவ்வுக்கு என்ன இருக்குது? மிகப்பெரிய பவர் உண்டு. பார்த்தாங்க, புடிச்சிருச்சு, அவ்வளவுதான். அது வெளியும் போகாது, விடவும் செய்யாது, ஓடவும் செய்யாது. ஓடிடலாமா, போயிடலாமா, அங்க போயிடலாமா, இங்க போயிடலாமா, எல்லாம் சுத்தம். ராத்திரி தூங்க விடாது. ஏன்னா பார்த்து கண்ணுல பார்த்து உள்ள ஏத்தி பேரை கூட மாத்தி சொல்லியிருப்பாங்க. நம்ம அதையே நம்பிட்டு இருப்போம். But the figure is correct. நீங்க ஏன் நின்னுதுன்னா நேர்ல பாத்தீங்க இல்லையா, அதனுடைய பவர். ஆனா இதையே நீங்க பார்க்காம ஆன்லைன்ல இல்ல பேசுறீங்க, ஒன்லி ஆடியோ பேசுறது புரியுது, அவ பேசுறது கேக்குது, எல்லாம் தெரியுது. உங்க கற்பனையில அவ எப்படி இருப்பாளோ, அது அற்று பிளாக்கா இருக்கும். பட் இவன் என்ன நினைப்பான், அப்படியே ஹேமமாலினி மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். நேர்ல பார்க்கும்போது தான் என் நண்பர் ஒரு ஆள் அப்படிதான், ஒரு அம்மாவோட லவ் வந்துட்டு போன்ல பேசிதான். அந்த அம்மா மஜிஸ்ட்ரேட், கோர்ட்ல மஜிஸ்ட்ரேட்டா இருக்கு. இவரு தெரு சுத்திட்டு இருக்கிறார், வேலை வெட்டியே இல்லாம. அது ஏதோ ஒரு வகையில பேசி இவரு பேசினதெல்லாம் புடிச்சு போச்சு. அந்த அம்மா புடிச்சிட்டு அடிக்கடி போன்ல பேசுறது, அது ஒரு பெரிய லவ்வா போயிடுது. இவருக்கு கற்பனை வந்து அந்த அம்மா மேல அந்த குரல் அவ்வளவு பீசஸ்ல குரல் மாதிரி இருக்கும், ஆள் நல்லா இருப்பாங்கன்னு இவன் நினைச்சுக்கிட்டான். அந்த அம்மா இவன் பேசுறதை கேட்டு இவன் ஆள் சூப்பரா இருப்பாங்க. ஒரு சூழல்ல ரெண்டு பேரும் எப்ப பாக்குறாங்கன்னா மேரேஜ் அன்னைக்கு தான் மீட் பண்றாங்க. கிருஷ்ணகிரியில வீடு அந்த பொண்ணுக்கு. அது என்ன பண்ண சொல்லி கிருஷ்ணகிரி வந்துருங்க, நம்ம அங்க ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இவன் போயிட்டான். ஹோட்டல் ரூம் போட்டு கொடுத்துருந்தது சொல்லிட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு தம்பி வந்தான், பார்த்தாங்க. அப்புறம் நேர்ல பொண்ணை பார்த்த உடனே இவனுக்கு ஷாக்கு. நான் அவ அழகா, பெரிய அழகெல்லாம் சொல்ல முடியாது, நார்மலா இருக்கு. போஸ்ட் மெஜிஸ்ட்ரேட்லாம் எம்எல்ஏ, இவன் எம்பிஏ, இவனுக்கு கொஞ்சம் பல்லு நீளம், ஆள் ஹைட். இவனை பார்த்தோன்னா அவளுக்கு ஒரு ஷாக். பட் ரெண்டு பேருக்கும் வெளியில சொல்ல முடியல. கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை எல்லாம் பிறந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, குரலை பார்த்து போறான் இல்லையா, அங்க நிறைய அளவு உண்டா, ஸ்லிப் இருக்கும். ஆனா உருவத்தை பார்த்துட்டோம்னா அந்த உருவம் உங்களை என்ன பண்ணும், அப்படியே பதிவு. அதனால உருவம் மஸ்ட். பக்தி ஜெயிக்க காரணம் என்னன்னா சாமிக்கு உருவத்தை காட்டுனதுதான். சாமி பேசுறதுன்னா பரவாயில்லடா, கும்பிட்டு வாடா, பதியுண்டா, மனசுல பதியுண்டான்னு சொன்ன காரணம் உருவமாக வைத்த ரீசனே இதுதான். உருவம் தான் மனதில் பதியும். பட் அது உண்மை உருவமாக இருந்தால் நிச்சயமாக ஓடிவிடலாம்.
பெரியவங்களெல்லாம் வந்து ஒரு முகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு வரணுங்க, பெரியவாளை தரிசிச்சு வரணுங்க அப்படின்னு சொல்ல காரணம் இதுதான். அதிகம் குரலை விட குரல் கூட அப்படியே டிஸ்டர்ப் ஆயிடும், ஆனா உருவம் டிஸ்டர்ப் ஆகும். ஒரு தடவை நீங்க ரசிச்சு பார்த்துட்டீங்க, கண்ணுக்குள்ள எடுத்தீங்கன்னா அது அப்படியே என்ன ஆயிரும், போர்ட்ரேட் ஆயிரும், பக்காவா இருக்கும். புரியுதா?